السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆவியின் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நாமெல்லாம் தியாக திருநாளான ஹஜ் பெருநாளை முடித்துவிட்டு புனித குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய கடமையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நாம் செய்த அந்த அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நமக்கு முழுமையான நன்மைகளை தருவானாக என்பதாக ஆரம்பத்திலே துவா செய்து கொண்டு இன்றைய ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்புமிக்கவர்களே, தியாக திருநாளாம் ஈதுல் அல்ஹா பெருநாள், பக்ரீத் பெருநாள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது அவர்கள் நம்முடைய தந்தை என்பதாக சொன்னார்கள். நம்முடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த வழிமுறையை காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த வழிமுறையை நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதாக ஒரு தந்தைக்குரிய மதிப்பை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டினார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையாக இருப்பதால் அவர்கள் காட்டிய அந்த வழியெல்லாம் நமக்கு சிறப்பான வழியாக இருக்கும். ஆகையால் நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிய அந்த வழியை வாழ்க்கை முழுக்க பின்பற்ற வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றினார்கள். தன்னுடைய தோழர்களையும் பின்பற்ற சொன்னார்கள், பின்னால் வரக்கூடிய சமுதாயத்தினரையும் பின்பற்ற சொன்னார்கள். ஆக அன்புமிக்கவர்களே, இந்த மாதத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உலக தந்தையர் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. தந்தைக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை முடித்துவிட்டு நாம் இப்பொழுது அடுத்த அமர்விலே நாம் இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி ஒரு தந்தையோ அதே போன்று நமக்கு மிக சிறந்த தந்தையாக, ஒரு ஆசிரியர் தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் வழிகாட்டியாக, ஒரு அற்புத தந்தையாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிமுறையை நாம் பின்பற்றுகிறோம். அப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தந்தையை குறித்து நிறைய தகவல்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தந்தையிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தந்தையை எப்படி பார்க்க வேண்டும் என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அற்புதமாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். பெரும்பாலும் நாம் எல்லாம் தாயின் மதிப்பை உணர்ந்திருக்கிறோம். தாயை பற்றி தான் அதிகமாக பேசப்படுகிறது, தாய்க்குத்தான் அதிகமான பணிவிடை செய்யப்படுகிறது. அது இயற்கையாகவே நம்மிடத்திலே ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு செயல். தாயின் அன்பு என்பது அது இயற்கையாகவே வரக்கூடியது என்று சொன்னால் அந்த தாய் தான் நம்மை மடியிலே ஏந்தி கொண்டு தாய்ப்பால் அருந்தி நம்மை வளர்க்கிறாள், நமக்கு எல்லாவற்றையும் பார்க்கிறாள், நம்மை படிக்க வைக்கிறாள், நம்மை ஆளாக்குகிறாள், நம்மை குளிக்க வைக்கிறாள், எல்லாவற்றையும் செய்கிறாள். அது இயற்கையாக ஒட்டக்கூடிய அன்பு. தந்தையிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு அன்பை பார்க்க முடியாது. ஆனால் அவர் தன்னுடைய முதுகிலே சுமந்திருக்கக்கூடிய அந்த பொதிகளும் சுமைகளும் அவருடைய பாசத்தையும் அந்த நேசத்தையும் குறைத்திருக்கலாமே தவிர ஒருபோதும் ஒரு தந்தை எந்த மகனையும் எந்த மகளையும் வெறுக்க மாட்டார். ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லோரும் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால், ஓடுகிறார்கள் என்று சொன்னால் எதற்காக வேண்டி? என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு நல்ல இடத்திலே நாம் திருமணம் செய்து வைக்க வேண்டும், நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும், நல்ல முறையிலே அவர்கள் வாழ வேண்டும். அதற்காக வேண்டி இந்த பணம் காசுகளை எல்லாம் ஓடி சம்பாதிக்கிறார்கள், ஓடாய் தேய்கிறார்கள். பின்னால் இருக்கக்கூடிய வழி தெரியாது. முன்னால் சிரிப்பார்கள், பின்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வழியை யாராலும் அறிய முடியாது. அதனால சில நேரங்களில் தந்தை கண்டிப்பாக இருப்பார், தாய் அன்பாக இருப்பார். அந்த அன்பு அரவணைப்பாக தெரியலாம். ஆனால் தந்தையின் அன்பு என்பது மிக அலாதியானது, அதிகமானது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தந்தை என்பவர் அல்லாஹ்வுடைய விருப்பத்திலே தந்தையின் விருப்பம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வெறுப்பிலே தந்தையின் வெறுப்பு இருக்கிறது. அருமையான ஒரு நபிமொழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ரில்லர் ரப்பி ஃபீ ரில்லல் வாலிதி வ சஹத்து ரப்பி ஃபீ சஹத்தில் வாலிதி. உங்களுடைய தந்தையினுடைய விருப்பம் உங்களின் மீது இருந்தது என்று சொன்னால் தானாகவே அல்லாஹ்வுடைய விருப்பம் உங்களின் மீது வந்துவிடும். உங்களுடைய தந்தையினுடைய வெறுப்பு உங்களின் மீது ஏற்பட்டது என்று சொன்னால் தானாகவே அல்லாஹ்வுடைய வெறுப்பு உங்களின் மீது வந்துவிடும். இப்ப தந்தை என்பவர் எந்த அளவுக்கு மதிக்கப்படுகிறார்?
ஒரு இறைவனுடைய செயலுக்கு சமமாக பார்க்கப்படுகிறார், மதிக்கப்படுகிறார். அல்லாஹ்வே கோபப்படுகிறான், அல்லாஹ்வே பிரியப்படுகிறான். தந்தையை கோபித்துக் கொண்டால் அல்லாஹ் தஆலா கோபித்துக் கொள்கிறான். தந்தையை நேசித்தால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை நேசிக்கிறான், அந்த பிள்ளையை நேசிக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இது அழகான ஒரு நபி மொழி. இந்த நபி மொழியை நாம் விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் எந்த காலகட்டத்திலேயும் நாம் நம்முடைய தந்தைமார்களிடத்திலே கோபமாக நடந்து கொள்ள மாட்டோம். எந்த காலத்திலேயும் அவர்களை நாம் உதாசீனப்படுத்த மாட்டோம், அவமானப்படுத்த மாட்டோம், அவருடைய சொல் பேச்சை கேட்காமல் இருக்க மாட்டோம். அதையா அன்புமிக்கவர்களே, அல்லாஹுடைய விருப்பம் நமக்கு தேவை என்று சொன்னால், அல்லாஹுடைய அன்பு நமக்கு தேவை என்று சொன்னால், அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு தேவை என்று சொன்னால், அல்லாஹுடைய பாசம் நமக்கு தேவை என்று சொன்னால், முதலில் உங்களுடைய தந்தையை நீங்கள் நேசியுங்கள், உங்களுடைய தந்தையை நீங்கள் பராமரியுங்கள், உங்களுடைய தந்தைகளுக்குரிய சேவைகளை நீங்கள் சரியான முறையில் செய்யுங்கள். சில நேரங்களில் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமக்கு சற்று சூடாகத்தான் இருக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாது, கடினமாக இருக்கும். அவங்களுடைய வார்த்தை எப்படித்தான் இருக்கும். பண்படுத்துவதற்காக வேண்டி, நம்மை சரிப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது. அவர்களும் பட்டுத்தான் வந்திருப்பார்கள் அவருடைய தந்தையிடத்திலே. அதை நம்முடைய பிள்ளையிடத்திலே நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த பிள்ளையை நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும். கண்டிப்பில்லாத பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளராது என்பதாக நல்ல தந்தை ஒரு பிள்ளையை வளர்ப்பதற்காக வேண்டி எடுக்கக்கூடிய ஆயுதங்கள் இது. அதனால நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நாம் அதிகம் மதிப்பு செலுத்த வேண்டும். குறிப்பாக யாருடைய சேவை வெளியிலே தெரியவில்லையோ, யாருடைய பாசம் வெளியிலே தெரியவில்லையோ, அப்பேற்பட்ட அந்த தந்தைக்கு நாம் எல்லா நேரங்களிலையும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு, இன்னைக்கு காலம் வேகமா போகுது. உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த கால ஸ்டைலே இருக்கிறீங்களே, இன்னைக்கு என்ன போயிட்டு இருக்கு, இன்னைக்கு எவ்வளவு டெக்னாலஜி இருக்கு, என்ன அப்டேட்ல இருக்குது, ஒரு அப்டேட்டும் உங்கள்கிட்ட கிடையாது, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. எனக்குத்தான் எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் படிச்சிருக்கிறேன், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? அட படிக்க வச்சது யாருப்பா உன்னை? அவர் படிக்கல, ஆனால் உன்னை படிக்க வைத்தது யார்? இவ்வளவு பெரிய பட்டங்கள் உனக்கு கொடுத்தது யார்? அந்த காசு பணங்கள் செலவழிக்கவில்லை என்று சொன்னால், அவர் சம்பாதிக்கவில்லை என்று சொன்னால், அவர் உன்னை பள்ளிக்கூடத்திலே சேர்க்கவில்லை என்று சொன்னால், காலேஜிலே உன்னை சேர்க்கவில்லை என்று சொன்னால், இந்த படிப்பு இந்த டிகிரி எல்லாம் கிடைச்சிருக்குமா? இதை உன்னுடைய பிள்ளைக்கு நீ செய்வாயா என்பது சந்தேகம்தான். ஆனால் நான் படிக்கவில்லை, என்னுடைய பள்ளியாவது படிக்க வேண்டும், அவனாவது உயர வேண்டும் என்பதற்காக வேண்டி எப்படியாவது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு யார்ட்டையாவது கடன் பட்டாவது கூட என்ன செய்யறாங்க இன்றைய காலத்து தந்தைமார்கள், தன்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும். நம்ம படிக்கல, நம்முடைய பிள்ளைகள் படிக்கணும். நம்ம கடையில வேலை செய்யறோம், நம்ம பிள்ளைங்க அப்படி ஆயிடக்கூடாது. நம்ம கூலிக்கு வேலை செய்யறோம், நம்முடைய பிள்ளைங்க அப்படி ஆயிடக்கூடாது. அவங்க நல்ல ஒரு தரஜால இருக்கணும், நல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கணும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த காயங்களை எல்லாம் மறைத்து கொண்டு தந்தை ஒரு ஒளியாக, ஒரு நூறாக, ஒரு வெளிச்சமாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கிறார்கள். அன்பு மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று தந்தைக்கு எல்லா நேரங்களிலையும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் பொதுவாக குர்ஆன்ல சொல்றான், தாய் தந்தைகள் இருவரில் ஒருவரையோ அல்லது ஒருவரையோ இருவரையோ நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர்களை நல்ல முறையிலே பார்த்துக் கொள்ளுங்கள், அவர்களை சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிவிடாதீர்கள், அவர்களை அன்போடு பார்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இரக்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரெக்கையை அவர்கள் மீது விரையுங்கள், அதை அன்போடு பார்த்துக் கொள்ளுங்கள், பாசமோடு பார்த்துக் கொள்ளுங்கள், அதான் அதனுடைய அர்த்தம். இரக்கம் என்ற இறக்கையை நீங்கள் விரியுங்கள் என்று சொன்னால் அவங்கள்ட்ட ரொம்ப அன்போடு நடந்து கொள்ளுங்கள், இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள், பாசத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அவங்களுக்காக வேண்டி இப்படி துவா செய்யுங்க, ரப்பி அம்குமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் அவங்க எங்களுக்கு சின்ன வயசுல வந்து கிருபை செய்தது மாதிரி, எங்களை அவங்க பார்த்து கொண்டது மாதிரி நீ அவர்களுக்கு கிருபை செய்வாயா என்பதாக அவர்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்க, அவர்களை நீங்கள் விரட்டி விடாதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா தாய் தந்தைகளுக்கு பொதுவாக குர்ஆனிலே சொல்லுகிறார். தந்தையை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்லுவார்கள், இன்னக்கும் ததுஊன யௌமல் கியாமத்தி பி அஸ்மாஇக்கும் வ அஸ்மாஇ ஆபாயிக்கும். நாளை மறுமை நாளிலே நீங்கள் உங்களுடைய பெயரை கொண்டும் உங்களுடைய தந்தையின் பெயரை கொண்டும் மட்டும்தான் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். என்னுடைய பெயர் அசாருதீன் என்பதாக இருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய பெயரை கொண்டும் என்னுடைய தந்தையுடைய பெயரை கொண்டும் தான் நான் அழைக்கப்படுவேன், தாயினுடைய பெயர் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து அது. சாதாரணமா வந்து ஒரு உங்களுடைய பெயரை மட்டும் சொல்லி அழைக்கப்படாது, இன்னாருடைய மகன் இன்னார் என்பதாக நாளை மறுமை நாளிலே அழைக்கப்படும். அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அகையால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே உங்களுடைய பெயரை கொண்டும் உங்களுடைய தந்தையுடைய பெயரை கொண்டும் தான் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அப்பேற்பட்ட தந்தைக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், அவளை பாதுகாருங்கள், அவளுக்குரிய மதிப்பை கொடுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் ஒருவர் தன்னுடைய தாய் தந்தையர்களை நல்ல முறையில கவனித்துக் கொள்கிறாரோ, அவர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை செய்கிறாரோ, அல்லாஹ் தஆலா இவருடைய வயதில் அல்லாஹ் தஆலா வயதை அல்லாஹ் தஆலா கூட்டுவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஜாதல்லாஹு ஃபீ உம்ரிஹி, அவருடைய ஆயுளை அல்லாஹ் தஆலா அதிகரிப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய தாய் நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நாம் உபகாரம் செய்யும் போது, அவர்களுக்கு பணிவிடை செய்யும் போது அல்லாஹ் தஆலா நமக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான், நீண்ட காலம் வாழ்வதற்குரிய வாய்ப்பை கொடுப்பான். நாம் இந்த உலகத்தில் நீண்ட காலம் ஜீவிப்பதற்குரிய எல்லா விதமான விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே நாம் தாய் தந்தையர்கள் இருவரிலே நமக்கு தந்தையாக இருக்கக்கூடிய நம்முடைய தந்தையிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்குரிய உபகாரத்தை நாம் சரியான முறையிலே செய்ய வேண்டும். அவர்கள்தான் நாளை மறுமை நாளிலே நமக்கு அடையாளமாக இருக்கிறார்கள். அந்த தந்தையிடத்திலே நாம் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஐயா அன்பு மிக்கவர்களே, நமக்கு தந்தையாக கிடைத்திருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோரிடத்திலே மிகச் சிறப்பான முறையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும்.
நல்ல முறையில் உபகாரம் செய்யக்கூடியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த காலகட்டத்திலேயும் அவர்களை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது, அசிங்கப்படுத்தி விடக்கூடாது, ஆவேசமான வார்த்தைகளை அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு அவர்களை திட்டிவிடக்கூடாது என்றெல்லாம் நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. இமாமனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மகன் இருக்கிறார். அந்த மகனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பொறுப்பு என்று சொன்னால், இந்த ஊர்ல யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய பொறுப்பு ஒரு மகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பையனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த பையனுடைய தந்தை தவறு செய்திருக்கிறார். இது அந்த இடத்துக்கு வருது. தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்துல வந்து பையன் இருக்கிறார், தவறு செய்தவராக தந்தை இருக்கிறார். இப்ப இந்த தந்தைக்கு இந்த மகன் தண்டனை கொடுக்கலாமா? இவர் ஊருக்கே தண்டனை கொடுக்கக்கூடியவர், பனிஷ்மெண்ட் செய்யக்கூடியவர். இந்த நேரத்தில் தந்தை தவறு செய்திருக்கிறார், அந்த குற்றம் மகனிடத்தில் வருது என்று சொன்னால் அந்த குற்றத்தை அந்த மகன் நிறைவேற்றக்கூடாது என்பதாக இமாமனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். வேறு ஒருவரை வைத்து வேண்டுமானாலும் அந்த தண்டனை நிறைவேற்றலாமே தவிர இந்த மகனை வைத்து தண்டனை நிறைவேற்றக்கூடாது. எந்த காலகட்டத்திலையும் தன்னுடைய பையனின் கையால், தன்னுடைய மகனின் கையால் தந்தையை அடித்து விடக்கூடாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி இமாமனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். இன்னைக்கு நம்ம கவனிச்சு பார்ப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எத்தனை பேர்கள் கையை ஓங்குகிறார்கள், எவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை பேசுகிறார்கள், அடிச்சிடுறாங்க, உதச்சிடுறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. எல்லாம் எதற்காக வேண்டி என்று சொன்னால் இந்த சொத்துக்காக வேண்டி, இந்த உலக ஆதாயத்திற்காக வேண்டி. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் அவர், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாரு, அவர் எவ்வளவு துன்பப்பட்டு எவ்வளவு காசு பணங்களை செலவழிச்சு இந்த வீடு மா மாளிகை எல்லாத்தையும் கட்டியிருப்பார், எல்லாம் வாங்கி கொடுத்திருப்பார். ஆனா அதெல்லாம் கடந்து இவர் வந்து ஒரு வயசுக்கு வரும்போது எல்லாத்தையும் உதாசீனப்படுத்தி தன்னை பெற்றெடுத்த அந்த தந்தையை, இந்த தாயை உதாசீனப்படுத்தக்கூடிய எத்தனையோ பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் ஒருத்தர் வந்து கேட்கிறார் ரசூல்லாட்ட, யார் ரசூலல்லாஹ், எனக்கு வந்து பையன் இருக்கிறார், அத்தா இருக்கிறார். பையனுக்கும் ரொம்ப தேவை இருக்கு, அத்தாவுக்கும் ரொம்ப தேவை இருக்குது. இப்போ எங்களுடைய அத்தா வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, எனக்கு வந்து எல்லா தேவையும் இருக்கு, எனக்கு கொஞ்சம் காசு கொடுன்னு கேட்கிறார். பையனும் தேவையுடையவராக இருக்கிறார். இப்போ நான் யாருக்கு செய்யணும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில, ரொம்ப குழப்பம்லாம் இல்லை. நம்மளாம் கேட்டால் என்ன செய்வோம், தந்தைக்கும் கொடுத்து தான் ஆகணும், கொஞ்சம் பையனுக்கும் நம்ம பார்த்து தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. ரசூலுல்லாஹ் அதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, ரொம்ப சாஃப்டா சொல்லிட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்தவ மாலுக்கள் யபீக்க, நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்குரியதுதான், அதனால உன்னுடைய தந்தைக்குத்தான் நீ செலவு செய்ய வேண்டும் என்பதாக மிக அழகான முறையில் சொல்லிவிட்டார்கள். தந்தைக்கு எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா மகன் என்பது பாசம், அது தானா வந்துடும். தந்தைக்கு செய்ய வேண்டியது என்பது கடமை, அந்த கடமையை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், நீங்க வந்து உங்களுடைய நீங்களும் உங்களுடைய பொருளும் உங்களுடைய தந்தைக்குரியதாக இருப்பதால் உங்களுடைய தந்தைக்கு நீங்கள் எல்லாவற்றையும் செய்யுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னைக்கு பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தந்தையினுடைய அந்த காசுக்கு, அந்த பணத்துக்கு, அந்த செல்வத்துக்கு, அந்த பொருளாதாரத்துக்கு, அந்த இடத்துக்கு எல்லாத்துக்கும் ஆசைப்படுவோம். எப்படியாவது அதுல பங்கு வந்துடணும், அவருடைய சொத்துல இருந்து நமக்கு பங்கு வரணும், அவருடைய காசு பணத்துல இருந்து நமக்கு பங்கு வரணும். அதுக்காக வேண்டி சில பேர் உபகாரம் செய்வாங்க, அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் செய்வாங்க, எல்லாவற்றையும் அதற்காக வேண்டி செய்வார்கள். எப்படியாவது அதை வந்து விட வேண்டும் என்பதாக நினைப்பார்கள். ஒரு சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க எப்படி உங்களுடைய தந்தையிடமிருந்து உங்களுடைய செல்வங்கள் வர வேண்டும், உங்களுடைய சொத்துக்கள் வர வேண்டும், பங்குகள் வர வேண்டும் என்பதாக நினைக்கிறீர்களோ, அதே போல் என்றாவது ஒரு நாள் அவருடைய கடனை அடைக்க வேண்டும் என்பதாக நினைத்திருக்கிறீர்களா? சொத்து மட்டும் வரணும்னு நினைக்கிறீங்க, அவர் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை நீங்க அடைக்க வேண்டும் என்பதாக நினைத்திருக்கிறீர்களா? ஒரு சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு என்னுடைய தந்தை இறக்கும் போது நிறைய கடனை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். நான் ரசூல்லாட்ட போனேன், ஜாபிர் ரலியல்லாஹு ரசூல்லாட்ட போறாங்க. யார் ரசூலல்லா, என்னுடைய தந்தை நிறைய கடனை விட்டு போயிட்டாங்க, எனக்கும் கடன் இருக்குது, கடனாளிகள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறார்கள், நான் என்ன செய்யணும் என்பதாக எனக்கு தெரியவில்லை என்பதாக ரசூல்லாட்ட வந்து அவர் முறையிடுகிறார். என்னுடைய கடனையாவது கொஞ்சம் குறைச்சிங்கன்னு சொன்னா என்னுடைய தந்தையினுடைய கடனை நான் அடைச்சிருவேன் என்பதாக வந்து கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உங்களுடைய பேரிச்சம்பழங்களை எல்லாம் நீங்க எல்லாம் அப்படியே பிரிச்சு பிரிச்சு வைங்க, கடனாளிகள்லாம் வர சொல்லிடுங்க, நானும் வந்தேன் என்பதாக ரசூலுல்லாஹ் வராங்க. கடனாளிகள் அத்தனை பேர்களும் வந்து விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா கடனாளிகளுக்கும் என்ன செய்யறாங்க, எடை போட்டு அந்த பேரிச்சங்கனிகளை எல்லாம் பிரித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகையினுடைய அடிப்படையில அந்த பேரிச்சம்பழங்களை எல்லாம் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் பிரிச்சு கொடுத்துட்டு உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது, இவரின் மீது நீங்க கொஞ்சம் கருணை காட்டுங்க, இவருடைய கடனை கொஞ்சம் லேசாக்குங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அந்த இடத்துல தந்தையினுடைய கடனை அடைப்பதற்காக வேண்டி அந்த மகனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை செய்தார்கள், தூண்டினார்கள், செய்தும் காட்டினார்கள். நிறைய பேருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஜனாசா தொழுகைக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, என்னுடைய தந்தை ஏதாவது செய்திருந்தால் அதற்காக வேண்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், அவர் ஏதாவது விட்டு சென்றிருந்தால் என்கிட்ட வந்து நீங்க பொறுப்பெடுத்துக்குங்க, என்கிட்ட கேட்டுக்குங்க என்பதாக சொல்லுவார்கள். பெரும்பாலான இடங்கள்ல வந்து என்ன செய்யறது கிடையாது, அவர் தான் மூத்தா போயிட்டாரு, நம்ம ஏன் போய் கேட்கணும்னு சொல்லிட்டு யாரும் கேட்கறது கிடையாது. ஆனா சில இடங்கள்ல நமக்கு வந்து தந்தையினுடைய கடன் தெளிவாக தெரிந்தது என்று சொன்னால் அவர் கேட்டால் என்ன, கேட்காவிடில் என்ன, நாம் நேரடியாக என்ன செய்து விட வேண்டும், போய் சென்று கொடுத்து விட வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம அந்த கடனை போய் கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்களுடைய ஹக்கில் இருந்த அந்த கடன் எல்லாம் கண்டிப்பாக நீங்கிவிடும். அதை நம்ம ரொம்ப கவனமாக நாம் செயல்பட வேண்டும். என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனான நிலையில என்னை மௌத்தாக்கி விடாதே யா யா அல்லாஹ் என்பதாக துவா செய்திருக்கிறார். அதுல ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். அந்த விஷயத்துல நம்முடைய தாய் தந்தையர்கள் கடன் வைத்து விட்டு மௌத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் அந்த கடனை அடைப்பதற்குரியவர்களாக ஒவ்வொரு பிள்ளைகளும் இருக்க வேண்டும். ஆகையால் தான் ஒரு சஹாபி சொல்கிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், தந்தையினுடைய செல்வத்திற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், அவருடைய இடத்திற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், எப்படியாவது நமக்கு பங்கு வந்தோம் என்பதாக ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அவருடைய கடனிலே, அவருடைய துக்கத்திலே, அவருடைய சோகத்திலே என்றாவது ஒரு நாள் நாம் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா என்பதாக கேட்கிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளையும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வரவு வந்தால் பரவாயில்லை, செலவை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. வரவு எவ்வளவு வேண்டுமானாலும் வரட்டும், தந்தையிடமிருந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக நினைக்கிறார்களே தவிர அவருடைய செலவை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை, அவருடைய சுமையை யாரும் சுமப்பதற்கு தயாராக இல்லை. அன்புமிக்கவர்களே, தந்தையின் மதிப்பை நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யுங்கள். நீங்க உங்களுடைய தந்தையிட்ட எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுடைய பிள்ளைகள் உங்களிடத்தில் நடந்து கொள்வார்கள். மிகச் சிறந்த உதாரணம், மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை ஆசர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலை வடிக்கக்கூடியவராக இருந்தார். மிகப்பெரிய அல்லாஹுக்கு துரோகம் செய்யக்கூடியவராக, இணை கற்பிக்கக்கூடியவராக இருந்தார். அவருடைய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் இந்த ஏகத்துவ கொள்கை எடுத்து சொல்லும் போது, உனக்கு அறிவில்லை, உனக்கு அது தெரியாது, உனக்கு இது தெரியாது, நீ எல்லாம் வணங்கக்கூடிய இறைவன் ஒரு இறைவனா என்றெல்லாம் சொல்லவில்லை. மிக அழகான முறையில் தன்னுடைய தந்தையிடத்திலே அந்த ஏகத்துவத்தையும் எடுத்து வைக்கிறார்கள். தந்தையே, நீங்கள் சைத்தானுடைய கூட்டாளியாக ஆகிவிடுவீர்களோ என்பதாக நான் அச்சப்படுகிறேன். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். இது மாதிரியாக நீங்கள் விக்கிரகங்களை வணங்குவதன் மூலமாக, இந்த சிலைகளை வணங்குவதன் மூலமாக நரகத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவீர்களோ என்பதாக நான் அஞ்சுகிறேன். இதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக ஒரு ரெக்யூஸ்டாக தான் வைத்தார், ஒரு அன்பாகத்தான் வைத்தார். அதை வந்து கடினமான வார்த்தையை கொண்டோ, நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கு எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியாத விஷயத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், மார்க்க நாணயத்தை கொடுத்திருக்கிறான், அறிவை கொடுத்திருக்கிறான், இல்மை கொடுத்திருக்கிறான். எனக்கு வந்து அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்திருக்கிறான், அல்லாஹுடைய புறத்திலிருந்து எனக்கு நாணத்தை கொடுத்திருக்கிறான். அதை வைத்து நான் உங்களிடத்தில் சொல்கிறேன், நீங்க கொஞ்சம் அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் சொர்க்கத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள். அந்த பக்கத்திலேயே நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா நரகத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று நான் அஞ்சுகிறேன் தந்தையே, நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விடுங்கள் என்பதாக தன்னுடைய தந்தையிடத்தில் அழகான முறையில் எடுத்து சொன்னார். அதற்கு பிறகு தந்தை நடந்து கொண்ட அந்த முறைகள் எல்லாம் வேறு. நீங்க இல்ல, நீங்க இங்க இருந்தேன்னு சொன்னா உன்னை அடிச்சே கொள்வேன் என்பதாக எல்லாம் சொன்னார். அது அவருடைய தந்தையினுடைய நிலைப்பாடு. ஆனால் ஒரு மகனாக இருந்து ஒரு தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியான முறையில் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். அதனுடைய பலன் என்ன? அதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுபவித்தார்கள். தன்னுடைய தந்தையிடத்தில் அவங்க எப்படி நடந்து கொண்டார்களோ அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதுதான் வரலாறு. உன்னை நான் அறுப்பதாக கனவு கண்டேன் என்பதாக சொல்லும் போது மறுத்து பேசவில்லை, எந்த விதமான வார்த்தைகளை கொண்டும் திட்டவில்லை. முழுமையான முறையில் அவர் கட்டுப்பட்டார் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. முழுமையான முறையில் கட்டுப்பட்டார். எல்லாவற்றுக்கும் நான் தயாராக இருக்கிறேன், நீங்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறீர்கள், அனைத்துக்கும் நான் கட்டுப்படுகிறேன் என்பதாக ஒரு தந்தைக்கு இன்னொரு தந்தை செய்த அந்த கடமையின் காரணமாக அவருடைய மகன் அந்த தந்தைக்கு கட்டுப்படுகிறார் என்று சொன்னால், தந்தைக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்பது வரலாற்று உண்மை.
இது வரலாற்றின் வழியாக நாம் பார்த்தாலும் கூட யதார்த்தமும் இதுதான். நாம் நம்முடைய தந்தையிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோமோ அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பிள்ளைகள் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள். நாம் அவர்களை உதாசீனப்படுத்தியோ அல்லது அவர்களை ஓரங்கட்டியோ அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியான முறையில் நிறைவேற்றவில்லையோ கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகளும் அப்படித்தான் நம்மிடத்தில் நடந்து கொள்வார்கள். இதுல என்ன நான் ஒரு ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தந்தைக்கு அவருடைய மனைவி இருக்கும் வரைக்கும், அதாவது நம்முடைய தாய் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளும் கிடைத்துவிடும். ஆனால் தன்னுடைய மனைவி அவர் இழந்து விட்டார் என்று சொன்னால் தனியாக தன்னந்தனியாக இருக்கக்கூடிய அந்த தந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த வலி வேதனை இருக்கிறதே சாதாரணமானதல்ல. தாய்மார்கள் அவர்கள் சகித்துக் கொண்டு வாழ்ந்து விடுவார்கள், தந்தை இல்லாட்டும் கூட கணவன் இல்லாவிட்டாலும் கூட. ஆனால் ஒரு கணவன் ஒரு மனைவி இழந்து தனியாக வாடுகிறான் என்று சொன்னால் பல சோதனை கட்டங்களை தாண்டி வர வேண்டும். சாதாரணமா ஒரு உணவை கூட கேட்டுற முடியாது, ஒரு டீயை கூட கேட்டுற முடியாது. வரும்போது வரும், அப்ப குடிச்சுக்கணும், வரும்போது வரும், அப்ப சாப்பிட்டுக்கணும். இதுதான் அவருடைய நிலை. அந்த நிலையில இருக்கும்போது அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்முடைய தந்தைக்கு என்ன செய்ய வேண்டும் அதை சரியான முறையில் செய்ய வேண்டும். பல இடங்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா ஓரம் கட்டிடுறாங்க, அல்லது வீர ஊரை விட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. நீங்க ரொம்ப பேர் நீங்க தெருவில் சுத்துறாங்க பாத்தீங்களா, ரொம்ப பேர் நீங்க பார்க்கலாம். சில பேருடைய அந்த கதையெல்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் கூப்பிட்டு கேட்பேன், நான் பெரிய பணக்காரன் சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு காலையில ஒண்ணு பார்த்தேங்க. இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் பெரிய ஒரு டாக்டர், பிச்சை எடுத்துட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் மாசத்துக்கு நான் சம்பாதிப்பேன், ஆடி கார் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் காரை நான் வச்சிருந்தேன். இன்னைக்கும் என்னுடைய மகள் வந்து ஒரு இடத்துல வந்து எம்பிபிஎஸ் டாக்டரா இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஒரு ஊர்ல சொல்றாங்க எம்பிபிஎஸ் டாக்டரா இருக்கிறாங்க. என்னுடைய மனைவி வந்து வேற ஒரு தொடர்பு போனதுனால நான் வந்து என்ன செஞ்சுட்டேன்னு சொன்னா இப்படி ஒரு நிலைக்கு வந்துட்டேன், நான் பெரிய பணக்காரன் என்பதாக சொல்கிறார். இன்னைக்கு என்னுடைய மகள் எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் படிக்க வைத்திருக்கிறார், அவரும் ஒரு டாக்டர். ஆனால் இன்னைக்கு பிச்சை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன், என்னுடைய தலை விதி என்பதாக சொல்கிறார். இப்படி எத்தனையோ தந்தைகள் எத்தனையோ தாய்மார்கள் இன்னைக்கு ரோட்ல சுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னா அதை கவனிக்க வேண்டிய பராமரிக்க வேண்டிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய அந்த நிகழ்வை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெண் பிள்ளைகள் தன்னுடைய தந்தைக்காக வேண்டி நிறைய உபகாரங்கள் செய்திருக்கிறார்கள். சேவைகள் செய்வதிலே ஆண் பிள்ளை என்ன, பெண் பிள்ளை என்ன. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகள்கள் என்ன செய்யறாங்க, நீரை பிடிப்பதற்காக வேண்டி தண்ணீரை பிடிப்பதற்காக வேண்டி ஒரு கிணற்றில் நிற்கிறார்கள், நீண்ட நேரமாக நிற்கிறார்கள். ஆடு மேய்க்கக்கூடியவர்கள் தன்னுடைய ஆட்டுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க சொன்னா தண்ணீரை மேய்த்து தண்ணீரை எடுத்து அது கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேரமா அவங்க நிற்கிறத பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க போய் தண்ணீர் எடுத்து கொடுத்துட்டு கேட்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. என்னுடைய தந்தை ரொம்ப வயதானவர், கால அபூனா ஷைஹுன் கபீர், குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், எங்களுடைய தந்தை வயது வயதானவர், அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அதனால் அவருடைய வேலையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்பதாக அந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் சொல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்து ஒரே காலத்தில் வாழ்ந்த இரண்டு நபிமார்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரே காலத்துல வாழ்ந்த இரண்டு நபிமார்கள் வெவ்வேறு இடத்துல வாழ்ந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து என்ன செய்யறாங்க? தப்பித்து இந்த இடத்துக்கு வராங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஒரு சந்திப்பு ஏற்படுகிறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இரு மகள்களிலே ஒரு மகளை தன்னுடைய மகளுக்கு அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். இதெல்லாம் குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான். பெண் பிள்ளைகள் கூட தன்னுடைய தந்தையை தன்னுடைய தாயை பார்த்து பாதுகாக்க வேண்டிய மிக பொறுப்பிலே இருக்கிறார்கள். ரொம்ப பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா எங்களுடைய கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கிடையாது. திருமணம் முடிஞ்சிட்டாலும் அத்தாவுடைய இன்ஷல் தான் நிற்கும், கணவருடைய இன்ஷல் கிடையாது. இருக்குதா இல்லையா? உண்மையா இல்லையா? அது நீ எத்தனையோ வீட்டில் போய் நீங்கள் மனைவிமார்கள்ட்ட கேட்டு பாருங்க, அல்லது நம்மளே சொல்லியிருப்போம், கல்யாணம் ஆயிடுச்சுல ஏன் இன்ஷலை போடுன்னு சொல்லுவோம். நம்ம இன்ஷலை போடக்கூடாது, இது நிரந்தரம் அல்ல. கணவருடைய இன்ஷல் வந்து என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது. அத்தாவுடைய இன்ஷல் தான் நிரந்தரம். அவர் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி. இது மாற்று சமுதாயத்தில் இருக்கும். திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா கணவருக்கு என்ன பேர் இருக்குதோ அந்த இன்ஷலை தூக்கி என்ன செஞ்சிருவாங்க, முன்னாடி போட்டுருவாங்க. இது மாறலாம், மாற வாய்ப்பு இருக்கிறது. இந்த கணவர் இல்லை என்று சொன்னால் வேறு ஒரு கணவர் வர வாய்ப்பு இருக்கிறது இல்லையா? இதே கணவரோடு வாழ்ந்து விட முடியுமா? எல்லாருக்கும் இது சாத்தியமா? கிடையாது. சில நேரங்கள்ல இடையில தலாக்கு ஏற்பட்டுரும், குலா ஏற்பட்டுரும், அல்லது அவர் இறந்துட்டாருன்னு சொன்னா வேற ஒரு திருமணம் செய்யணும், வேற ஒரு கணவருடைய பேர் என்ன செய்யணும், கொண்டு வரணும். அதனால நம்முடைய மார்க்கம் சொல்கிறது, நீங்கள் உங்களுடைய தந்தையின் பெயரை கொண்டுதான் அழைக்கப்படுவீர்கள். நாளை மறுமை நாளில் உங்களுடைய தந்தையின் பெயரை கொண்டுதான் அழைக்கப்படுவீர்கள். ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், தந்தையினுடைய இன்ஷல் தான் முன்னாடி வைக்கணும். அப்படி நம்முடைய இன்ஷலுக்கு சொந்த சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த தந்தையை நாம் எந்த அளவுல பார்த்து கொள்ள வேண்டும் என்பது நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. தந்தையினுடைய விருப்பிலே தான் அல்லாஹுடைய விருப்பு இருக்கிறது, தந்தையின் வெறுப்பிலே தான் அல்லாஹுடைய வெறுப்பு இருக்கிறது. காலம் கடந்து விட்ட பிறகு, அவர் மௌத்தாகிவிட்ட பிறகு, அவர் இல்லாத போது நாம் வருந்தி எந்த விதமான பயனும் கிடையாது. ரொம்ப பேர் இன்னைக்கு சொல்றாங்க, என்னுடைய அத்தா இல்லை இருந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்னு சொல்லுவாங்க. இருக்கும்போது நீ என்ன செஞ்ச? இருக்கும்போது எதுவும் பார்த்திருக்க மாட்டார், இருக்கும்போது எதுவும் செஞ்சிருக்க மாட்டாரு. இறந்த பிறகு வருஷ பாத்தியாவது என்ன, நாற்பது பாத்தியாவது என்ன, இதெல்லாம் அவங்க கேட்டாங்களா? இருக்கும்போது நீங்க அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன படிவினை செஞ்சீங்க? நிறைய பேருடைய இந்த வாழ்க்கை வரலாறு கேட்டோம்னு சொன்னா அழுகை தான், ரத்தம் தான், கண்ணீர் தான் வருகிறது. உதாசீனப்படுத்துகிறார்கள், அசிங்கமாக பேசுகிறார்கள், அடிக்கிறார்கள் என்றெல்லாம் நிறைய தகவல்கள் சொல்கிறார்கள். எப்படி அடிக்க மனம் வருகிறது, எப்படி அசிங்கமாக பேச மனம் வருகிறது, பிடிக்கவில்லையா ஒதுங்கி கூட இருக்கலாமே தவிர அடிப்பது, உதைப்பது, அவர்களை விரட்டுவது எவ்வளவு மோசமான ஒரு செயல். எந்த நேரத்திலும் உங்களுடைய தந்தையை நீங்கள் வெறுக்காதீர்கள், அவர்கள் உங்களுக்குரியவர்கள், உங்களை உருவாக்கியவர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த தந்தையை நாம் போற்றுவோம், அந்த தந்தைக்குரிய எல்லா விதமான கடமைகளையும் செய்வோம். தாய்க்கு எப்படி நாம் எல்லாம் இயற்கையாகவே பணிவிடை செய்து பழகிவிட்டோமோ அந்த தந்தைக்கு ஒரு படி மேல் சென்று நம்முடைய உயிர் காத்த, நம்முடைய எல்லா விதமான விஷயங்களையும் செய்து கொடுத்த, நமக்காக வேண்டி தன்னுடைய எல்லா விஷயங்களையும் அவர்கள் உருக்கி கொண்டு நமக்கு எல்லாவற்றையும் அவர்கள் கொடுத்த அந்த தந்தைக்கு நாம் எல்லாவற்றையும் எல்லா காலத்திலையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவானாக.
அல்லாஹ் தஆலா தாய் தந்தைகளுக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் எல்லா காலங்களும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக என்று துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.